Pothu Nalam Virumbi நேயர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ESP பேசுகிறேன். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ரிசர்வ் பேங்குக்கு வந்து சில தளர்வுகளை வந்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிதி அமைச்சகத்திலேருந்து சொல்லப்பட்டிருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ நகைக்கடன் வைக்கும்போது வந்துட்டு நிறைய கட்டுப்பாடுகள் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. 9 கட்டுப்பாடுகளை வந்து புதிய கட்டுப்பாடுகளை வந்துட்டு ரிசர்வ் வங்கி அறிவிச்சிருந்தாங்க. அது மக்களோட கருத்து கணிப்பு கேட்டுட்டு அதுக்கப்புறம் அமல்படுத்தலாம் அப்படின்னு இருந்தாங்க. அந்த அமலில் வந்துட்டு இப்போ வந்து சில தளர்வுகளை வந்து கொடுத்துருக்காங்க. அந்த தளர்வுகளை வந்து நம்ம பார்க்கலாம். இப்போ நீங்கள் 2 லட்ச ரூபாய்க்குள்ளேயோ இல்லை 2 லட்ச ரூபாய்க்குள்ளார வைக்கிறீங்கன்னா உங்களுக்கு அந்த கட்டுப்பாடுகள் பொருந்தாது அப்படிங்கிற மாதிரி ரிசர்வ் வங்கிக்கு நிதி அமைச்சகத்திலேருந்து சொல்லியிருக்காங்க. நீங்கள் வந்துட்டு 2 லட்சத்துக்கு மேலே போனதெல்லாம் அந்த கட்டுப்பாடுகள் வந்து உங்களுக்கு பொருந்தும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்த ஸ்டெப்பாக என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இது வந்து ஜனவரி 2026, ஜனவரி 1, 2026லேருந்து அமல்படுத்தலாம் அப்படிங்கிற மாதிரி நிதி அமைச்சகம் வந்து தள்ளி வச்சிருக்கதா ரிசர்வ் வங்கிக்கு அறிவிச்சிருக்காங்க. அடுத்த ஸ்டெப்பு வந்துட்டு என்னன்னா, மக்களிடமும் அடுத்தது பங்குதாரர்கள், அந்த பேங்க்லோட பங்குதாரர் ஷேர் ஹோல்டர் அவங்கள்ட்ட இருந்த கருத்து கணிப்புகளை கேட்டுட்டு இந்த 2 லட்ச ரூபா தளர்வை வந்து கொடுத்துருக்கிறதா சொல்லியிருக்காங்க. நீங்கள் நிறைய பேர் கேட்டிருப்பீங்க, அந்த கோல்டுக்கு ஓனர் நம்ம தானா அப்படிங்கிற மாதிரி ப்ரூஃப்லாம் வந்து இது பண்ணணும். ஆனால் 2 லட்ச ரூபாய்க்குள்ளார இருந்ததுன்னா அந்த இது ப்ரூஃப்லாம் வந்து தேவையில்லைங்கிற மாதிரி அந்த 9 கட்டுப்பாடுகள்ல இருந்து தளர்வு வந்து கொடுத்துருக்காங்க. அதனால நீங்கள் வந்து கோல்டு லோன் வைக்கணுங்கிறவங்களுக்கு இப்போக்கான அந்த 2 லட்ச ரூபாய்க்கான இருக்கிற தளர்வுகள் வந்து நீடிக்கும். ஆனால் வந்துட்டு ஏற்கனவே வந்துட்டு ஃபுல் அமௌண்ட்டையும் கட்டி தான் வந்து நகையை வந்து திருப்பணும் அப்படிங்கிற இருக்குல்ல, இந்த புது ரூலில் வந்து இதாகல. அதனால வந்துட்டு இப்போ 2 லட்ச ரூபாய்க்குள்ளார நீங்கள் நகை கடன் வைக்கிறீங்களா உங்களுக்கு இந்த 9 கட்டுப்பாடுகள் வந்து பொருந்தாது. அதனால நீங்கள் 2 லட்ச ரூபாய்க்குள்ளார நீங்கள் வந்து வச்சுக்கிட்டீங்கன்னா அந்த 9 கட்டுப்பாடுல இருந்து இது பண்ணலாம். ஆனால் வந்துட்டு ஃபுல் அமௌண்ட்டையும் கட்டி பே பண்ணி திருப்பி ஒரு நாள் கழிச்சு தான் மூட்டு வைக்கணும். அதை ஏற்கனவே வந்து அமல்படுத்தின விதி, அதனால வந்து அந்த விதி வந்து பொருந்தும். இப்போக்கி வந்துட்டு ஜனவரி 1, 2026லேருந்து தான் இப்போ புதிய கட்டுப்பாடுகள் முழுசும் வந்து அமலுக்கு ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. 2 லட்ச ரூபாய்க்கு மேலே இருக்கவங்களுக்கு அது வந்து பார்ப்போம் எப்படி இருக்குது, அதுக்குள்ளார வந்து வேற பரிந்துரைகள்லாம் வருதா, இல்லை மக்கள் சைட்லேருந்து என்ன என்ன கருத்துக்கள் வந்து சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்துட்டு சில மாற்றங்களை வந்து ஏற்படுத்துகிறாங்களா அப்படிங்கிறத நம்ம பொறுத்து வந்து பார்ப்போம். இப்போ கோல்டு வாங்கினவங்களுக்குலாம் ஓகே, இனிமேல் கோல்டு லோன் வைக்கலாம். ஆனால் என்னன்னா 2 லட்ச ரூபாய்க்குள்ளார வச்சா எந்த இதுவும் வந்து இது கிடையாது. அதுக்கு மேலே போனால் தான் எல்லா ப்ரூஃபும் வந்து தரணும். தளபதி விஜய் ஓகே தான் இருக்கும் ப்ரோ. சரிங்களா? இப்போக்கான ஒரு ரிலாக்ஸ் ரேலின்னு வச்சுக்கலாமா, ஃப்ரீயாக இருக்கலாம் கொஞ்சம். இப்போ 2 லட்ச ரூபாய்க்கு வந்து எந்த ப்ராப்ளமும் இல்லை. பேங்க்கில் கொடுத்துட்டு நீங்கள் நகையை வச்சு அடகுமானம் வச்சு நகையை வந்துட்டு கடன் வந்து பணம் வந்து வாங்கிக்கலாம். ஓகேங்களா? இந்த அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம Pothu Nalam Virumbi YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ESP. நன்றி, வணக்கம். அண்ணா, கோல்டு ரேட்டு எப்படி பார்க்குறது? ட்ரம்ப் ஏதாவது நியூஸ்?
ட்ரம்ப் அவரோட முடிவு அவர் கையில் தாங்க இருக்குது. நம்ம எதுவுமே சொல்ல முடியாதுங்க. அவர் காலையில் ஒன்று பேசுவார், சாயந்தரம் ஒன்று பேசுவார். அவர் ட்ரம்ப் வச்சு தான் இவ்வளோ நேரம் கோல்டு வந்து இந்த மாதத்தில் ஃபுல்லாக ஏறி இருந்தது. தொடர்ந்து ஏறுமா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அதனால் இப்போக்கி வந்துட்டு இன்றைக்கி நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணதோடய ஏறலை. இப்போ வந்து 25 ரூபா மட்டும்தான் ஏறி இருந்தது. அது வந்துட்டு ஒரு 25 ரூபா பேலன்ஸ் இருக்குது. அது வந்து எப்போ ஏற்றுவாங்க, இல்லை நாளைக்கு வந்து சேர்த்து வச்சு ஏற்றுவாங்களா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஓகேங்களா? இதுக்கான அப்டேட் இப்போக்கி இதுதான். இந்த அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.